கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் அவர்கள் புது பலனை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். அன்பு தேவ பிள்ளை, ஒருவேளை உன் சரீரத்தில் பலன் குறைந்து இருக்கிறதா? ஒருவேளை உன் ஆத்மாவில பலன் குறைந்து இருக்கிறதா? ஒருவேளை நீ எதிர்பார்த்த நன்மைகள், எதிர்பார்த்த ஆசீர்வாதங்கள் ஒருவேளை தாமதித்து நிமித்தமாக ஒருவேளை நீ சோர்ந்து போயிருக்கிறையா? பலவீனத்தோடு இருக்கிறையா? பலனற்று இருக்கிறாயா? உன் ஆத்மாவில பலனற்று இருக்கிறியா? உன் சரீரத்தில் பலனற்று இருக்கிறியா? கர்த்தர் சொல்கிறார், புது பலன் அடைவாய். அல்லேலூயா. கர்த்தருக்கு காத்திருக்கிற நீ புது பலன் அடைவாய், புது பலன் அடைவாய். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு புதிய பலனை ஆண்டவர் உனக்கு தர வல்லவராயிருக்கிறார். ஆமென். ஒருவேளை நீ ஆவியிலே ஆத்மாவிலே சோர்ந்து போயிருக்கலாம். இந்த வருஷத்துல இந்த 7 மாதமும் முடிஞ்சு போச்சே, இன்னமும் கூட எதிர்பார்த்த நன்மை கிடைக்கல நீ ஒருவேளை நினைக்கலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் நீ புது பலனை ஆண்டவர் உனக்கு கொடுப்பார். அல்லேலூயா. ஒரு புதிய ஒரு நம்பிக்கை, ஒரு புதிய விசுவாசம், ஒரு புதிய திடனை ஆண்டவர் உனக்கு கட்டளையிடுவார்.